ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இன்னைக்கு இறால் பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். இறால் பிரியாணி 1/2 கிலோ வச்சுருக்கிறேன்.
சீரக சம்பா
தக்காளி பழம் 1/2 கிலோ, லெமன் 1, ராதா தயிர் 100 கிராமு, நெய் தேவைக்கேற்ப வச்சுருக்கிறேன். வெங்காயம் 1/4 கிலோ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 10 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாயி, பட்டை, கிராம்பு, எல்லாம் லவங்கம் எல்லாம் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் அரைச்சி போடணும். அதோட முந்திரி பருப்பு இது நெய்யில் வறுத்து போடணும். 7 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட புதினா கொத்தமல்லி இப்படி நான் 2 கொத்து ஆஞ்சி வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து உப்பு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இறால் பிரியாணி நம்ம செய்வோம். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்து மண்பானை நல்லா சூடாயிருச்சு.
வாங்க.
இதில் வந்து 2 ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் முந்திரி பருப்பு வச்சுக்கிறேன். இதையே நெய்யில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சிடணும். வெங்காயம் நல்லா வேகணும். நல்லா செவக்க வெந்துருச்சு. இனி வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா போட்டுருவோம். நான் வந்து மசாலா நல்லா மிக்சியில் ஆட்டி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இதில் போட்டுருவோம். இதில் பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே சேர்த்தி அதையும் சேர்த்தி வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து 100 மில்லி தயிர் இதில் ஊற்றிக்கலாம். சேர்த்தி இறால் 1/2 கிலோ அதையும் சேர்த்தி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்தி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிய முடியும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். பிறகு தான் தண்ணி ஊற்றி அப்புறமா கொதிச்சு பிற்பாடு தான் அது அரிசி போடணும். 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி. நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த 2 டம்ளர் அரிசியை நம்ம போட்டுருவோம். இப்போ அரை லெமன் ஊற்றிடலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிடலாம். நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
வந்து இறால் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ சாப்பிட்டு காமிங்க.
பேஸ் பேஸ்
ரொம்ப நல்லா இருக்குதா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி இறால் பிரியாணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. அது விறகடுப்பில் செஞ்சு மண்பானையில் செஞ்சங்காட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.